சாட்சியாய் பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாங்க கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர்கள்னா அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். இந்த வேர்டுடைய அர்த்தம் வந்து அபிஷேகம் பண்ணப்பட்ட கிறிஸ்து எங்களுக்குள்ள இருக்கிறார். சில நேரம் இயேசு எங்களுக்குள்ள இருக்குன்னு சொல்லலாம். கிறிஸ்து அபிஷேகம் எங்களுக்குள்ள இருக்கு. பரிசுத்தாவியானவர் வரும்போது நீங்கள் அபிஷேகம் பண்ணப்படுகிறீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்குள்ள இருக்கிறார். அவருடைய அபிஷேகம் எங்களுக்குள்ள இருக்கு. அதுதான் இங்க வரும். இந்த ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம், எந்த சுவிசேஷம்? ரைட், அவர் சொல்றாரு சுவிசேஷம், நற்செய்தி பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாய் பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும். ஸோ ஒரு சுவிசேஷத்தை பத்தி சொல்றாரு, அது ஒரு நல்ல நற்செய்தின்னு சொல்றாரு. அது எல்லா முழு உலகத்துக்கும் பிரசங்கிக்கப்படும். அப்ப நாங்க நினைக்கலாம், இந்த ஐயா இப்ப இந்த காலத்துல எல்லா இல்லைங்க, எல்லா நாட்டிலையும் போய் பிரசங்கம் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா இல்லைங்க. தேவனை அறியாத ஜனங்கள், தேவ வார்த்தையை அறியாத ஜனங்கள் இன்னும் பல கோடி மக்கள் இருக்கிறார். இயேசு யாரான்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. இலங்கையை எடுத்துக்கொண்டாலும் நாங்கள் நினைக்கக்கூடாது, இலங்கையில எல்லா இந்த சின்ன நாட்டுல எல்லாருமே இயேசு ஏற்றுக்கொண்டாங்க. நான் பல கிராமங்கள்ல போயிருக்கிறேன். அந்த கிராமங்களுக்கு அவங்களுக்கு இயேசு யாருன்னு தெரியும், அவங்களுக்கு இயேசு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர் எங்களுக்காக மரித்தார், எங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டார், எங்கள் பாவங்களுக்காக அவர் மரித்து திரும்பவும் உயிரோடு எழுந்தார் அப்படிங்கிற அந்த செய்தி நிறைய பேருக்கு தெரியும். அவங்க இயேசுவை தெரியும், எப்படி கிறிஸ்மஸ் தெரியும், நியூ இயர் தெரியும், அந்த சாண்டா கிளாஸ் தெரியும். இதனால இவங்கெல்லாம் வந்து அதை தான் மைண்ட் பண்றாங்களே ஒழிய, ஏன்னா அது மார்க்கெட்டிங். எங்களுக்கு தெரியும், கிறிஸ்மஸ் டிசம்பர் மாதம் வந்து மார்க்கெட்டிங் சீசன். அந்த சீசன்ல எல்லாருமே சொல்றது வந்து இயேசு இயேசு இயேசு, இயேசு பிறந்தது கூட தெரியும். ஆனால் யாருக்காக மரித்தார், எதன் நிமித்தம் மரித்தார்? பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணம் அவரை ஏற்றுக்கொண்டது. ஆனால் கல்லறையோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. மரணத்தை ஜெயித்தார். மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கேன்னு சொல்லி அவர் உயிர்த்தெழுந்த இயேசு எனக்காகவும் உனக்காகவும் சகல பாவங்களை மன்னிப்பதற்காகவும் உயிர்த்தெழுந்து இன்னும் இருக்கிறார் பரலோகத்தில். அருமையான தேவனுடைய பிள்ளை, கிறிஸ்தவர்கள் நாங்கள் ரொம்ப கவனமாக தெளிவாக வேத வசனத்தின்படி நாங்கள் யோசிப்போம். இங்கே சொல்லப்படுகிறது, 14வது வசனம், ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாய் பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும். அதுக்கு பிறகு 15வது வசனத்துல சொல்றாங்க, மேலும் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லி இருக்கிறானே. என்ன சொல்றாரு? பாழாக்கும் அருவருப்பை குறித்து யார் சொல்லி இருக்கிறாங்களா? தானியேல் தீர்க்கதரிசி. இப்ப நாங்க ஒரு சப்ஜெக்டை தெரிஞ்சு கொள்றதுக்கு எங்களுக்கு முக்கியமான ஒரு காரியம் இருக்கு. தானியேல் தீர்க்கதரிசி இதை குறித்து சொல்லி இருக்கிறான். இது யார் சொல்றா? இயேசு கிறிஸ்து சொல்றார். வாசிக்கிறவன் சிந்திக்க கடவான். இப்ப என்ன சொல்றாரு? இது போக்கஸ்ட், ஜீசஸ் போக்கஸ்ட், இயேசு போக்கஸ் பண்றாரு. நீ தானியேல் புத்தகத்தை வாசிக்கும் போது, புரியுதுங்களா? அங்க சொல்றாரு, தானியேல் தீர்க்கதரிசி சொல்லி இருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவான். வாசிக்கிறவன் சிந்திக்க கடவான். நீ தானியேல் புத்தகம் வாசின்றாரு. அப்ப தானியேல் புத்தகத்தை நான் வாசிக்காம நானே ஒரு தீர்மானம் எடுத்து இதுதான் முடிவு, இதுதான் வரப்போறாரு அப்படின்னா கரெக்டா இருக்காது. ஏன்னா தானியேல் புத்தகம் வந்து ஒரு தீர்க்க தரிசன புத்தகம். அந்த தீர்க்க தரிசன புத்தகத்துல இயேசு கிறிஸ்துவின் முதலாம், அதாவது இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டிருக்கு. நாங்க வரும் காலங்களிலே அந்த காலங்கள், நேரங்கள், மணித்தியாலங்கள் இவைகளை குறித்து நாங்க கற்றுக்கொள்ள போகிறோம். இந்த நீங்க தொடர்ந்து எங்க சேனல்ல நீங்க இருக்கும்போது உங்களுக்கு இதை வந்து கண்டினியூவா நீங்க படிக்கலாம். முதலாவது நாங்க கற்றுக்கொள்ள போகிறோம். இல்லாட்டி நாங்க கற்றுக்கொள்றதுங்கிறத விட நாங்க ஸ்டடி பண்ண போறோம், அல்லது நாங்க வந்து ரிசர்ச் பண்ண போகிறோம், ஆலோசிக்க போகிறோம். ரைட்? இதுக்கு வந்து முதலாவது நமக்கு தேவை தானியேல் புத்தகத்தின் சரித்திரம். தானியேல் புத்தகத்தில் தானியேலுக்கு தேவன் கொடுத்த காரியங்கள், அவர் சொன்ன தரிசனங்கள், வருஷங்கள், அது நிறைய வருஷங்கள் இருக்கு. 70 வீக்ஸ் இருக்கு, 2300 இருக்கு, 1260 இருக்கு, இப்படி நிறைய நம்பர்ஸ் இருக்கும். இந்த நம்பர்ஸ் எல்லாம் கல்குலேட் பண்ணி பார்க்கும்போது எங்களுக்கு நிறைய காரியங்கள், நிறைய ரகசியங்கள் தெரியும். சில நம்பிக்கைகள், இதுவரை சில பேர் நம்பிக்கிட்டு இருக்க நம்பிக்கைகள் எல்லாம் உடையும் கட்டாயமாக. ஏன்னா சில பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த வேதாகமத்தை அவர்கள் உலகத்தில் உள்ள அவர்களுடைய மதங்கள், அதாவது சில பேர் வந்து வேறொரு மதத்துல இருந்து இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு இங்க வந்த போது அவங்க என்ன பண்றாங்க, இன்னைக்கு கூட பிரசங்கம் பண்றவங்க அந்த மதத்தின் நம்பிக்கையை கொண்டு வந்து இங்க புகுத்தி இதை வந்து வேத புரட்டை பண்ணிட்டாங்க. வேதத்தை வேதத்தை தான் தியானிக்கணுங்க. வேதத்தை வேதம் தான் எங்களுக்கு வெளிப்படுத்தணும். ஆனா நாங்க நிறைய நேரங்கள் அதை மிஸ் பண்ணிட்டு நாங்க என்ன பண்றோம்னா, உலகத்துல ஒரு சம்பவம் நடந்தா அதை வேதத்தோட இணைக்கிறோம். இல்லைங்க, வேதத்திலிருந்து தான் உலகத்தை பார்க்கணுமே ஒழிய உலகத்திலிருந்து வேதத்தை பார்க்கக்கூடாது. ஒரு நாளும் பரிசுத்த வேதாகமத்தை உலகத்தோடு ஒப்பிடுறது நல்லது இல்லை. வேதம் என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்து அந்த வேதத்தின் ஊடாக நாங்க அந்த வேதத்தின் சொல்லப்பட்ட வசனத்தினூடாக நாங்க உலகத்தை பார்க்கணும். கிளியர் ஐஸ், கிறிஸ்டல் கிளியரா வார்த்தையினூடாக வசனத்தினூடாக நாங்க பார்க்கும்போது அப்ப எங்களுக்கு தெளிவு பிறக்கும். நான் அடிக்கடி சொல்றது, வேதம் வேதத்தை வியாக்கியானம் பண்ண வேண்டும். வேத வசனத்தினூடாக நாங்க மக்களை கட்ட வேண்டும். அப்ப இங்க இயேசு சொல்றாரு, தானியேல் புத்தகத்தை வாசிக்கிறவர் சிந்திக்க கடவான். அதனால நாங்க வரும் காலங்கள்ல தானியேல் புத்தகத்தை குறித்து நாங்க நிறைய விஷயங்களை நாங்க கற்றுக்கொள்வோம். நான் தானியேல் புத்தகத்தை வந்து கற்றுக்கொள்வதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டேன். வெளிப்படுத்தல் விசேஷத்தை, அது உண்மையிலே புதிய ஏற்பாடு படிக்கும்போது நான் ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு விஷயம். பல வருஷத்துக்கு முன்பு வெளிப்படுத்தல் விசேஷத்தை குறித்து நிறைய படிக்கணும்னு சொல்லி நான் படிக்க ஆரம்பித்தேன். அப்படி நான் படிச்சு கொண்டு இருக்கும்போது தான் எனக்கு அருமையான சகோதரர்கள், யூத பின்னணியிலிருந்து வந்த சகோதரர்கள் என்னை சந்திச்சாங்க. அவர்களோடு கூட நான் அவங்களுடைய தேசத்துக்கு போய் அங்கிருந்து கிட்டத்தட்ட அவர்களோடு இணைந்து நாங்கள் படிக்க ஆரம்பித்தோம். அப்படி படிக்கும்போது நிறைய கண்டு பல வருஷத்துக்கு முன்பு நடந்தது. அதில் வந்து நிறைய காரியங்களை நாங்கள் புரிஞ்சு கொள்ளாத விஷயங்கள் நிறைய இருக்கு தேவனுடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும். அருமையான தேவனுடைய பிள்ளையை, நாங்கள் வேதத்தை கற்றுக்கொள்வோம், வேதத்தில் ரகசியங்களை கற்றுக்கொள்வோம். மத்தேயு 24ஆம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லுகிறார். 15வது வசனத்துல, தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். தானியேல் புத்தகத்துல 1ஆம் அதிகாரம் தானியேலையும் அவர்கள் அடிமைப்பட்டதையும் சொல்லப்பட்டிருக்கு. 2ஆம் அதிகாரம் ஒரு சிலையை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த சிலைக்கு ஒரு சிலையை பற்றி சொல்லப்பட்ட ஒரு காரியம்தான் தானியேல் 2ஆம் அதிகாரம். அதுக்கு பிறகு தானியேல் 7ஆம் அதிகாரத்துல அதே விஷனை, அதோ அதே தரிசனத்தை இன்னும் போக்கஸ் பண்ணுகிறது. அதாவது இப்படி ஒரு தரிசனம், இதுதான் சிலையை குறித்து தரிசனம்னு சொல்லலாம். அந்த தரிசனம் 7ஆம் அதிகாரம் வரும்போது தானியேல் அது கொஞ்சம் விரிவாகுது, அதாவது போக்கஸ் பண்ணுகிறது. அப்புறம் இன்னும் போக்கஸ் பண்ணி இன்னும் போக்கஸ் பண்ணுது. அப்ப தானியேல் புத்தகத்துல நாங்க இன்னும் போக்கஸ் பண்ணி போக்கஸ் பண்ணி பார்க்கும்போது வெளிப்படுத்தல் விசேஷத்துல சில காரியங்கள் இருக்கு. ஸோ வெளிப்படுத்தல் புத்தகமும் தானியேல் புத்தகமும் இரண்டும் இரட்டை குழந்தைகள், ட்வின்ஸ். ஸோ இதை இணைத்து நாங்கள் சில காரியங்களை கற்றுக்கொள்வோம். அருமையான தேவனுடைய பிள்ளை, கர்த்தர் வருகிறார். அவர் தாமதிக்கிறேன் என்று சொல்லி இல்லாமல் சீக்கிரத்தில் வரப்போகிறார். மரணாத்தா, நாங்கள் அவர் வருகைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா. தேவ பிள்ளையை தொடர்ந்து ஜெபிங்க.
இந்த ரகசியங்களை புரிந்து கொள்ள காலங்களையும் நேரங்களையும் கர்த்தர் எங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று. அது மாத்திரமல்ல, இது கடைசி காலங்களாய் இருப்பதனால் தேவனுடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தாவே, இந்த வேலைக்காக உமக்கு நன்றி. அப்பா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் தானியேல் புத்தகத்தை வாசிக்க நீங்கள் தூண்டுங்க. இயேசு கிறிஸ்து 2000 வருஷத்துக்கு முன்பாகவே அவருடைய சீடர்களுக்கு சொன்ன வார்த்தை தானியேல் புத்தகம், தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறபடி அதை வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். தானியேல் 2ஆம் அதிகாரம், தானியேல் 7ஆம் அதிகாரம், தானியேல் 8ஆம் அதிகாரம், அதே போல் வெளிப்படுத்தல் விசேஷங்கள் சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாங்கள் கற்றுக்கொள்ள, ஆண்டவரை புரிந்து கொள்ள உதவி செய்யுங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவருக்கும் வேதாகமத்தை வாசிக்க தூண்டுங்க கர்த்தா. அப்பா, உம்முடைய வருகைக்காக நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். மாரநாதா, கர்த்தாவே வாரும். கர்த்தாவே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில். Thank you.